அன்பானவர்களே, இந்த உலகத்துல எல்லாமே மாறிக்கொண்டே இருக்கிறது. இயற்கை சூழ்நிலையும் மாறுகிறது, பருவநிலை மாற்றங்கள் மாறுகிறது, எல்லாமே மாறுது. உங்களுடைய வீட்டுகளையும் பிறந்த காலத்திலிருந்து இருந்த சொந்தங்கள் இன்று எத்தனையோ சூழ்நிலை நிமித்தமாய் பிரச்சனைகள்ல அகப்பட்டு நீங்கள்லாம் ஒரு மாற்றமா இருந்திருக்கும். அண்ணன் தம்பிங்களா கூட பிறந்து வாழ்ந்திருப்பீங்க. இன்னைக்கு எல்லாமே மாறி இருக்கும். நீங்க அவங்களுக்கு மாற்றமா தெரிவிங்க, அவங்க உங்களுக்கு மாற்றமா தெரிவாங்க. பிரச்சனைகளும் இருக்கும். இப்படிலாம் எல்லாமே மாறுகிறது. இதெல்லாம் மாறிக்கொண்டே இருக்கும், இன்னமும் மாறும். இப்பொழுது இருக்கிற இந்த மொபைல் வசதிகள்லாம் மாறி இன்னும் வேறு விதமா மாறும். இப்படியே மாறிக்கிட்டே தான் போய்கிட்டே இருக்கும். மாறா மாறாதுன்னே சொல்ல முடியாது, எல்லாம் மாறும். எல்லாமே இருந்தாலும் இதற்கு அடுத்தபடியா ஒரு வாழ்க்கை இருக்குதுங்க. அது என்னைக்குமே மாறாத ஒன்று. அந்த வாழ்க்கை மாறாதது. அதுபோல அந்த வாழ்க்கையை உண்டாக்கி இருக்கிற தேவனும் மாறாதவராய் இருக்கிறார். அவர் என்றும் நிலைத்திருக்கிறவராய் இருக்கிறார். ஆகவேதான் சங்கீதக்காரன் இவ்வாறாக பாடுகிறார். சங்கீதம் நூத்தி இரண்டு இருபத்தி ஆறாம் வசனம் இருபத்தி ஏழாம் வசனம். அவைகள் அழிந்து போம், நீரோ நிலைத்திருப்பீர். அவைகளெல்லாம் வஸ்திரம் போல் பழமையாய் போம். அவைகளை ஒரு சால்வையை போல் மாற்றுவீர், அப்பொழுது மாறிப்போம். நீரோ மாறாதவராய் இருக்கிறீர், உமது ஆண்டுகள் முடிந்து போவதில்லை. ஆம் பிரியமானவர்களே, வானம் பூமி எல்லாமே ஆண்டவர் எல்லாவற்றையும் ஒரு காலத்துல இது ஒரு அழிவுக்கு தான் இருக்குது, அழிந்து போயிடும். அப்படியே மேகமெல்லாம் ஒரு சால்வையை போல சுருட்டப்பட்டும், எல்லாமே மாறும். ஆனா மாறாதவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் மாறாதவராய் இருக்கிறார். அவருடைய ஆண்டுகளுக்கு என்ன இல்லை, முடிவே இல்லை. அவர் நீண்ட ஆயுசுள்ளவர். உண்மையாகவே பார்த்தால் அவர் உலகத்தின் பாவத்துக்காக சிலுவையை சுமந்து மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். மாற்று கருத்தே இல்லை. உயிரோடு எழுந்ததுனாலதான் இன்று உலகமெங்கும் இத்தனை ஆராதனைகள். ஆகவே அவரை விசுவாசிக்கிற உங்களுக்கு எல்லாமே இந்த உலகத்துல மாறிக்கிட்டு இருந்தாலும் மாறாத ஒரு தெய்வீக அன்பு, இயேசுவின் அன்பு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. எப்படி இருந்தாலும் மாறாத தெய்வம், மகிமைக்கு பாத்திரராய் இருக்கிறவரை ஆராதிக்கிற உங்களுடைய வாழ்க்கை என்றும் மாறுவதே இல்லை. நீங்கள் ஓடின கிறிஸ்துவுக்குள்ளாக ஓடின ஓட்டம் எல்லாவற்றுக்கும் அங்கு விடை இருக்கிறது, அங்கு பரிசு இருக்கிறது. அதற்கு அடுத்தபடியாய் ஆண்டுகள் முடிந்து போகாத கர்த்தர் உங்களுக்கு இருக்கிறார். உங்களுடைய ஆயுசு நாட்களையும் அங்கே அவர் பூரணப்படுத்தி நடத்துகிறவராகவும் இருக்கிறார். அவரையே விசுவாசியுங்கள். அவர் மாறாதவர். அவருடைய ஆண்டுகள் முடிந்து போவதே இல்லை. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.